பேரணாம்பட்டு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குடிநீர் வழங்குவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பேரணாம்பட்டு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பேரணாம்பட்டு ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளில் குடிநீர் விநியோகம் மற்றும் குடிநீர் திட்டப்பணிகள் மற்றும் இதர பணிகள் குறித்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் இன்று நடைபெற்றது. முன்னதாக மாவட்ட ஆட்சியர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் மரக்கன்று நட்டு தண்ணீர் ஊற்றினார். இக்கூட்டத்தில் வேலூர் மாவட்ட திட்ட இயக்குநர் ஆர்த்தி, உதவி இயக்குநர் ஊராட்சிகள் உமா மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் கோபி ஆகியோர் கலந்து கொண்டனர். ஊராட்சி செயலர்கள், பணி மேற்பார்வையாளர், பொறியாளர், தலைமையிடத்து துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மண்டல துணை அலுவலர்கள் ஆகியோருக்கான கூட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பத்தலப்பள்ளி கிராமத்தில் உள்ள நபார்டு திட்டத்தின் கீழ் சிறுபாலம் கட்டும் பணி நடைபெற்று வருவதை ஆய்வு செய்து பார்வையிட்டார். இந்த ஆய்வின் போது வட்டாட்சியர் விநாயகமூர்த்தி, ஊராட்சி மன்ற தலைவர் வசந்த கந்தசாமி, ஊராட்சி செயலர் மணிவண்ணன் ஆகியோர் உடனிருந்தனர்.